நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் திருப்பாவை உபன்யாசத்தை தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனோடு பணிவான ஒரு விண்ணப்பம். கிஞ்சித்காரம் அறக்கட்டளை மூலமாக ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்த வித்யாபீடம் என்கிற ஒரு வேத திவ்ய பிரபந்த ஆகம சம்ஸ்கிருத பாடசாலை சாஸ்திர கல்வியோடு கூட ஸ்ரீரங்கத்திலே நடந்து வருகிறது. அந்த பாடசாலைக்கு ஒரு அழகான புது கட்டிடம் அமைத்து 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிப்பதற்கான எல்லா வசதிகளோடும் ஒரு அழகான புத்தக அங்காடி, லைப்ரரி இது அனைத்தோடும் கட்டுவதற்கு கிஞ்சித்காரம் அறக்கட்டளை மூலம் திட்டமிட்டு கொண்டு வருகிறோம். அதற்கு நீங்கள் அனைவரும் உங்களால் முடிந்த அளவிலே ஒரு நன்கொடையின் மூலமாக உதவ வேண்டும் என்று அடியேன் உங்களிடத்தில் இந்த சமயத்திலே விண்ணப்பித்துக் கொள்ளுகிறேன். ஒரு சதுரடி கட்டுவதற்கு சுமார் 2470 ரூபாய் ஆகிறது. அதனால் அடியேனுடைய விண்ணப்பம், இதை நீங்கள் பலரும் தொடர்ந்து 30 நாட்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறபடியால் இதற்காக அடியேனுக்கு ஒன்று சம்பாவனைன்னு கொடுக்க வேண்டாம். இந்த அறக்கட்டளையில் இந்த பாடசாலைக்கான புது கட்டிடம் கட்டுவதற்கு யாரால் முடியுமோ 2470 ரூபாய் நன்கொடையாக வழங்கணும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அது இயலாவிட்டால் 247 ரூபாய், அந்த பூஜ்ஜியத்தை மட்டும் எடுத்துருங்கோ. நீங்கள் எந்த தொகை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அதை யாரும் தடுக்கப் போவதில்லை. இந்த ஒரு எண்ணிக்கைக்கு என்ன முக்கியத்துவம் என்றால், ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதன் அந்த திவ்யதேசத்தை பற்றி எல்லா ஆழ்வார்களும் சேர்ந்து பாடிய பாசுரங்களினுடைய எண்ணிக்கை 247. அதே எண்ணிக்கை தான் இந்த கட்டிடத்துக்கான விலையாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப யாரால் முடியுமோ 2470. அது இயலாதவர்கள் நீங்கள் ஒரு 5 பேரோ 10 பேரோ சேர்ந்து ஆளுக்கு 247 நன்கொடை அளித்தாலும் அதை ஆனந்தமாக பெற்றுக்கொள்வோம். ஒரு உயர்ந்த காரியத்துக்கு வேத திவ்ய பிரபந்த கல்வியை வளர்ப்பதற்கு நீங்கள் கொடுத்த ஒரு நன்கொடையாக அது இருக்கும். அனுப்புவதற்கு 2 வழிகள் சொல்லுகிறேன். ஒன்று, www.kinchit.org என்பது கிஞ்சித்காரம் ட்ரஸ்டினுடைய வெப்சைட். அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் அங்கு என்னென்ன விவரம், என்ன கட்டுவதாக இருக்கிறோம், என்ன வசதிகள் எல்லாம் இடப்பட்டுள்ளது. அதை பார்த்து நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். அல்லது அதைவிட எளிமையாக வேண்டுமென்றால் UPI மூலமாகவும் நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். kinchit@cub என்பதுதான் அந்த அறக்கட்டளையினுடைய UPI ID. KINCHIT @CUB இந்த UPI ஐடிக்கு நீங்கள் அனுப்பினாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுகோள், அனுப்பும் போது அதில் என்ன கமெண்ட்ஸு ரிமார்க் போட முடியுமோ, உங்கள் பெயர், உங்கள் ஃபோன் நம்பர், இந்த அடிப்படை தகவல்களை கொடுத்தால்தான் உங்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அதற்கான ரசீது முதலானவற்றை ட்ரஸ்ட் மூலமாக சரியாக அனுப்பி வைக்க முடியும். அதனால் அனைவரும் இந்த வருடம் இந்த திருப்பாவை உபன்யாசத்தை கேட்பவர்கள் அனைவரும் இயன்றவரை இந்த உயர்ந்த ஒரு காரியத்துக்காக நன்கொடை அளிக்க வேண்டும் என்று அடியேன் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருவாடிப்பூரத்தில் அவதரித்தவளான ஆண்டாள் தான் சிறு பிராயம் தொடங்கியே பெரியாழ்வார் சொன்ன கிருஷ்ண கதைகளை கேட்டு வளர்ந்தபடியால் கண்ணனைத் தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிற உறுதியோடு இருந்தாள். மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று தானே நாச்சியார் திருமொழியில் சொன்னது போல் பகவான் திருவேங்கடமுடையானைத் தவிர வேறு யாரை நான் திருமணம் செய்து கொண்டாலும் வாழமாட்டேன் என்பது ஆண்டாளுடைய உறுதி. அதற்கு காரணம், இந்த ஜீவாத்மாவுக்கு தலைவன் சேஷி சுவாமி என்று சொன்னால் அது பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் மட்டும்தான் என்பதை ஆண்டாள் உணர்ந்திருந்தாள். ஆகையால் அவனுக்கே நாம் அற்றுத் தீர்ந்தவளாய் இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டு அதைத்தான் தன்னுடைய பாசுரங்களிலே ஆண்டாள் வெளிப்படுத்தினாள். அதே நிலை நம் ஒவ்வொருவருக்குமே வர வேண்டும். அதைத்தான் இந்த பாசுரம் பிரார்த்திக்கிறது. நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இது ஆண்டாளிடத்திலே நாம் வைக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. ஆண்டாள் எப்படி திருவேங்கடமுடையானை தவிர வேறு யாருக்கும் நான் ஆட்பட மாட்டேன் என்று இருந்தாளோ, அவள் சொன்ன வாக்கை நாமும் மீறாதபடி இருக்க, நாமும் பகவானுக்கு மட்டுமே பக்தர்களாக விளங்குவதற்கு அந்த ஆண்டாள் நாச்சியாரே அனுகிரகிக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே நாம் பிரார்த்திக்கிறோம். அப்படி கண்ணனுக்கென்றே வாழ்ந்தவளான ஆண்டாள் அந்த கண்ணனை சென்று கெட்டி அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னையே ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு திருப்பாவை என்கிற 30 பாசுரங்களை பாடினாள். இந்த திருப்பாவையை பல பகுதிகளாக பிரித்து நம்முடைய ஆச்சாரியர்கள் விளக்கி உள்ளார்கள். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்று சொல்லுகிறார்கள். 30 பாசுரங்களை 6 பகுதிகளாக, ஐந்தைந்து பாசுரங்களை கொண்ட 6 பகுதிகளாக பிரித்து கொள்ளலாமா.
முதல் 5 பாசுரங்கள் முன்னுரையாக அமைந்துள்ளன. அதற்கடுத்து 10 பாசுரங்களிலே 10 பெண்களை ஆண்டாள் எழுப்பி தன்னோடு சேர்த்து கொள்ளுகிறாள். அந்த 10 பாசுரங்களையும் கூட 2 பகுதிகளாக, ஓர் 5 பாசுரங்களிலே விடிந்ததற்கு அடையாளம் சொல்லப்பட்டுள்ளன, மற்ற 5 பாசுரங்களிலே விடிந்ததற்கு அடையாளம் சொல்லப்படவில்லை. அதனால் அந்த 10ஐயும் கூட 2 5ஆக பிரித்து கொள்ளலாம். அதற்கு பிறகு 16வது பாசுரம் தொடங்கி 20வது பாசுரம் வரை கண்ணனை எழுப்புவதற்கு முன்னால் அவனுக்கு தொண்டர்களாகவும் கைங்கரியம் செய்பவர்களாகவும் உறவினர்களாகவும் இருப்பவர்களை எழுப்ப வேண்டுமே. அதனால் துவாரபாலகர்கள் நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை என்கிற இவர்கள் அனைவரையும் எழுப்பினாள் ஆண்டாள். அவர்கள் அனைவருமே தங்கள் தங்கள் அனுமதியையும் அனுகிரகத்தையும் வழங்கினார்கள். இனி 21வது பாசுரம் தொடங்கி 25வது பாசுரம் வரை நேரடியாகவே கண்ணனை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். அதற்கு பிறகு 26லிருந்து 30வது பாசுரம் வரை தான் எதற்காக வந்தோம் என்பதை ஆண்டாள் வெளியிடுகிறாள். அதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் ஆண்டாள் கண்ணனை நேரடியாக துயில் எழுப்பக்கூடிய பாசுரங்களிலே 21வது பாசுரம் தொடங்கி 25வது பாசுரம் என்கிற 5 பாசுரங்களுக்குள்ளே முதல் பாசுரம் இன்றைய நாள்பாட்டு திருப்பாவையினுடைய 21வது பாட்டு. ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசல் கண் ஆற்றாது வந்துன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள்பாசுரம். இதுல நேர கண்ணனை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். இதுவரைக்கும் மறுபடியும் நந்தகோபாலனுடைய பெருமையை ஆண்டாள் பாடுகிறாள். கீழே சொல்லியிருந்தேன், முதல் பாட்டுல நந்தகோபாலன், 16வது பாட்டுல நந்தகோபாலன், 17ல நந்தகோபாலன், 18ல நந்தகோபாலன், இதோ 21லும் நந்தகோபாலன் இருக்கிறார். இப்போது அவருடைய செல்வச் செழிப்பு எத்தகையது, கீழ் அவருடைய பலத்தை பற்றி பாடினாள், அவருடைய தானம் செய்யக்கூடிய பண்பை பற்றி பாடினாள், அவருக்கு கண்ணனிடத்தில் இருக்கிற பாசத்தை பற்றி பாடினாள். இப்ப நந்தகோபாலனுடைய செல்வம் எத்தகையது என்று பாடுகிறாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. அவர் எப்படிப்பட்டவர் என்னால் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். அதிகமான எண்ணிக்கையிலே பெரும் பசுக்களை எல்லாம் உடையவராம் நந்தகோபாலன். அந்த பசுக்கள் எப்படிப்பட்டவை? வள்ளல் பெரும் பசுக்கள். எவ்வளவு பால் வேண்டுமானாலும் பொழியும், எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் வளரும். ஆனால் ஒரு சின்ன குழந்தை வந்து அதை பிடிச்சு இழுத்துட்டு போனா பவ்யமா பணிவோடு அந்த குழந்தைக்கு பின்னாடியே போயிடுமா. அதுதான் வள்ளல் தன்மை. நிறைய பால் கொடுப்பது என்பதை தனியா ஆண்டாள் சொல்லிவிட்டாள். அப்ப வள்ளல் பெரும் பசுக்கள் என்றால் வடிவம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் தான் அடங்கி பணிந்து ஒரு சின்ன குழந்தை அழைத்து கொண்டு போனால் கூட, இடையர்களுக்கு என்ன 5 வயசு, 5 வயசு இடையன் இவ்வளவு பெரிய மாட்டை பிடிச்சுன்னு இழுத்துன்னு போக முடியுமானால் அந்த பணிவோடு இருக்குமாம். அப்படிப்பட்ட மாடுகள் எவ்வளவு பால் கொடுக்கும்னால் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. நாம கலம் கலம்னா பாத்திரம்னு அர்த்தம். அதனால ஆண்டாள அளவே சொல்லலை பாருங்கோ, சின்ன பாத்திரமா பெரிய பாத்திரமானே சொல்லலை. கலம் பொதுவா எந்த பாத்திரத்தை வேணாலும் நீங்க வைங்கோ, ஏற்ற கலம். ஒரு கலம் ஏந்தப்பட்டதென்றால், அந்த மாட்டினுடைய மடிக்கு கீழே வைக்கப்பட்டதென்றால் எதிர்பொங்கி மீதளிப்ப, அந்த பாத்திரம் நிறைந்து அதிலிருந்து வெளியே பொங்கி வழியும்படிக்கு அந்த அளவுக்கு மாடுகளெல்லாம் பால் கொடுக்குமாம். மாற்றாதே பால் சொரியும், பாலை பொழிய தொடங்கியதென்றால் நிற்கவே நிற்காது. கீழே ஒரு இடத்துல சொன்னா, மாற்றாதே ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கை கரவேல், நீ கொடுக்கறத நிறுத்தவே கூடாது, மழை பெய்து கொண்டே இருக்க வேண்டும்னு சொன்னாலே, அதை போல இப்ப மாடுகள் பால் பொழிய தொடங்கினால் நிற்கவே நிற்காதான். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், அப்படிப்பட்ட பெரிய பசுக்கள். இதுல ஒரு அழகான அர்த்தம் உள்ளே உள்ளது. சொல் எப்படி இருக்கு பாருங்க, கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னு ஆண்டாள் பாடவில்லை, ஏற்ற கலங்கள் அப்படின்னு பாடுறாளோ இல்லையோ. ஏந்தப்பட்ட கலங்களெல்லாம் நிரம்பி வழியும்படிக்கு மாடு பால் கொடுக்கிறது. இதில் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? இதே போலத்தான் பகவானும். இப்ப பகவான் கண்ணனையே ஒரு மாடு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பகவான் யாருக்கு என்ன பால் கொடுக்கிறார்னால் நமக்கெல்லாம் வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் அந்த பகவான் கண்ணன் தானே கொடுக்கிறார். எப்ப கொடுப்பார்? ஏற்ற கலம். நமக்கு என்ன, ஒரு குசேலர் இருக்கிறார், குசேலருக்கு பகவான் எவ்வளவோ செல்வத்தை கொடுத்தார். அதை போல நாமும் எத்தனையோ விஷயங்களை பிரார்த்திக்கிறோம். எப்படி நாம போய் பகவானிடத்துல நின்னால்தான் அதை கொடுப்பார். நானே என் பாட்டை பார்த்து கொள்ளுகிறேன், எனக்கு பகவானிடத்துல நம்பிக்கை கிடையாது, அவர் காலில் விழுந்து எனக்கு செல்வம் பெற வேண்டும் என்கிற தேவையில்லை என்று நாம் விரோத மனப்பான்மையோடு இருந்தால், அவரை நோக்கி ஒரு ரெண்டடி எடுக்காவிட்டால் அப்ப பகவான் நமக்கு நன்மைகளை எல்லாம் கேட்டதையெல்லாம் கொடுத்து தன்னையும் கொடுத்து விட மாட்டார். ஆனால் ஏந்தி விட்டோம் என்றால், அவனிடத்துல போய் கைகூப்பி நின்றோம் என்றால், அப்ப எதிர்பொங்கி மீதளிப்ப, நான் கேட்டதை விட அதிகமாக பகவான் நமக்கு வழங்குகிறார். அப்ப இத்தனை நாளாக நமக்கு மோட்சம் கிடைக்கவில்லை. என்ன காரணம்னு பார்த்தால் நாம் கேட்கவில்லை. கேட்டிருந்தால் நாம எதிர்பார்த்ததை விட நிறைய கொடுக்கறதுக்கு பகவான் தயார். ஆனா நாம் கேட்கவில்லையோ இல்லையோ, பாத்திரத்தை ஏந்தினால் தானே மாடு அது நிரம்பி வழியும்படிக்கு பால் கொடுக்கும். அதை போலத்தான் பகவானும் மோட்சம் வழங்குகிறார் பக்தர்களுக்கு என்று ஆண்டாளுக்கு அபிப்பிராயமாம். அப்படிப்பட்ட மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான். அப்படிப்பட்ட பசுமாடுகள் எத்தனைன்னு சொல்ல முடியாது. கற்றுக்கரவை கணங்கள் பல என்று ஆண்டாள் கீழே பாடினாளே, எண்ணி முடிக்கவே முடியாது. அத்தனை பசுமாடுகளை உடையவன் ஆற்ற படைத்தான்.
ஆற்றப்படைத்தான் மகனே, அவனுடைய மகன் என்று ஆண்டாள் கண்ணனை குறிப்பிடுகிறாள். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய். இதுக்கு என்ன பொருள் என்றால், ஊற்றமுடையவர் அப்படின்னா ரொம்ப ஸ்திரமாக அசைக்க முடியாதபடி நிலை நிற்கக்கூடியவர். ஊற்றம், ஊற்றம்னா ஒரு இடத்துல ஈடுபாடு, அசைக்க முடியாத ஒரு திண்மைன்னு பொருள்படுகிறதோ இல்லையோ. ஊற்றமுடையாய்னு சொன்னால் வேதம் என்கிற உயர்ந்த பிரமாணத்தாலே பகவான் சொல்லப்படுகிறார் அல்லவா, அதனால் அவரை அசைக்கவே முடியாது. இது சாதாரணமா நான் கண்ணால பார்த்தேன்னு சொன்னால் என் கண்ணுல எத்தனையோ தோஷங்கள் இருக்கலாம், நான் கண்ணால பார்த்ததெல்லாம் உண்மையா இருக்கணுங்கிற தேவை கிடையாது. ஆனா வேதம் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது என்றால் வேதம் குற்றங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அப்ப வேதத்தில் பகவான் சொல்லப்பட்டுள்ளபடியால் ஊற்றமுடையவன், அசைக்க முடியாதபடிக்கு சிறந்த பிரமாணமான வேதத்தாலே நிரூபிக்கப்பட்டவன் பகவான், ஊற்றமுடையாய். அடுத்து பெரியாய், பெரியவனால் வேதத்தால தானே பகவான் நிரூபிக்கப்படுகிறார். ஆனா அந்த வேதமே முயற்சி செய்தால் கூட பகவான் இவ்வளவுதான் என்று அளவுபடுத்தி சொல்லவே முடியாதாம். அந்த வேதத்துக்கும் அப்பாற்பட்டவன் பெரியவர்னால் அவரை இவ்வளவுதான் நம்மளால அளவுபடுத்தி அறியவே முடியாது. பகவான் அப்பிரமேயன், நம்முடைய மனசுக்கு வாக்குக்கு எட்டாதவன். வேதத்தால் கூட அவனை இப்படிப்பட்டவன் அளவுபடுத்தி சொல்லிவிட முடியாது. வேதம் என்ன சொல்றது? க இத்தா வேத எத்திர சஹா, அவருடைய முழு பெருமையை யார்தான் அறிய முடியும் என்று வேதமே கைவிரித்து விடுகிறது. அப்ப வேதம் என்கிற உயர்ந்த பிரமாணத்தாலே நிலைநாட்டப்பட்டவர், ஆனால் அந்த வேதத்தை காட்டிலும் அப்பாற்பட்டவர். வேதத்தால் கூட முழுவதுமாக பகவானை வர்ணித்து சொல்லி முடித்து விட முடியாது. ஊற்றமுடையாய் பெரியாய் என்று ஆண்டாள் பாடினாள். உடனே நமக்கு பயமா போயிடும். அப்ப சுவாமி அவர் எங்கதான் இருப்பார்? வேதத்தாலேயே பிடிக்க முடியாதுன்னா நாங்க எப்படி பிடிக்கிறது என்று சந்தேகம் வருமே. அதுக்கு ஆண்டாள் அடுத்து பதில் சொல்லுகிறாள், உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே. அது கவலையே பட வேண்டாமே, வேதத்துக்கு அப்பாற்பட்டவன் தான். ஆனா நாம் நம்முடைய கண்களால் பார்த்து சேவிக்கும்படிக்கு கண்ணனாக வந்து பிறந்திருக்கிறானே, உலகினில் தோற்றமாய் நின்ற ஓ பகவானை யாரால் வேதத்தாலேயே பார்க்க முடியாது, கண்ணுக்கு அப்பாற்பட்டவர். ந சந்திருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனைனம் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயோ அவரை கண்ணால பார்க்க முடியாது, கையால பிடிக்க முடியாது, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் பகவான். இது ஒரு பக்கம் வேதத்தையே மீதூர்ந்தவர்னு சொல்றோம். ஆனால் அவரே வந்து எத்தனை விபவாவதாரங்களை செய்துள்ளார், எத்தனை கோவில்களிலே அர்ச்சாவதாரமாக சேவை சாதிக்கிறார். அப்ப நமக்காக நாம முயற்சி பண்ணா அவரை எட்டி முடித்து முடவே முடியாது. அதனால பெரியாய்னு சொல்லிட்டா. ஆனா தன்னுடைய கருணையால் அவர் தன்னை காட்ட முடிவெடுத்து விட்டார் என்றால் எவ்வளவு எளியவனுக்கும் தன்னை காட்டிவிட முடியும் அல்லவா? அதைத்தான் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே. அவர் பெரியவர், ஆனா அதே சமயத்தில் மிகவும் எளியவர், நமக்காக கண்ணுக்கு இலக்காகும்படி வந்து நிற்கிறார். தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசல்கண் ஆற்றாது வந்துன் அடியுமணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து. அந்த கண்ணனை எழுப்பி தாங்கள் எப்படி வந்திருக்கிறோம், தங்களுடைய நிலை என்னன்னு ஆண்டாள் இங்கு சொல்லுகிறாள். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசல்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. மாற்றார் என்றால் விரோதிகள். அந்த விரோதிகள் எல்லாம் கண்ணனோட சண்டைக்கு வருவாராம். கண்ணன் சண்டை போட தொடங்கினா அவர்களுடைய வலிமையெல்லாம் அழித்து விடப் போகிறார். மாற்றார் உனக்கு மாற்றார் வலி தொலைந்து உன் வாசல்கண் வந்து. எல்லாரும் தோத்து போனோடனே என்ன பண்ணுவா? யாரு ஜெயித்தார்களோ அவர்கள் வீட்டு வாசல்ல வந்து கைகூப்பி இனிமே நீதான் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று காலிலே விழுந்து விடுவார்கள் அல்லவா? அதை போலத்தான் நாங்களும் வந்திருக்கிறோம்னு ஆண்டாள் சொல்லுகிறார். விரோதிகள் கண்ணனுடைய அம்பினுடைய அடி தாங்க முடியாமல் தங்களுடைய வலிமையெல்லாம் இழந்து எப்படி கண்ணன் வீட்டு வாசலிலே வந்து அவன் காலிலே விழுந்து கிடப்பார்களோ அதை போலத்தான் நாங்களும் உனக்கு தோற்று போய் வந்தோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், கண்ணன் விரோதிகளை ஜெயிப்பது அம்புகளை கொண்டு, கண்ணன் பெண்கள் மனதை ஜெயிப்பது தன்னுடைய அழகையும் குணங்களையும் கொண்டு. அப்ப ரெண்டு பேருமே தோற்க வேண்டும். கண்ணனிடத்துல எல்லாருமே தோத்துதான் ஆகணும். அவர் அம்புக்கு தோக்க போறோமா, அவருடைய குணங்களுக்கு தோற்க போகிறோமா என்பதை நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசல் கண் ஆற்றாது வந்து. இனிமே அவர்களுக்கு எந்த சக்தியும் திராணியும் இல்லை. ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே யாம் வந்தோம் போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்து, உன்னை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டு போற்றி பாடிக்கொண்டு யாம் வந்திருக்கிறோம். யாரை போலே? உன்னுடைய வலிமைக்கு தங்கள் வலிமையை இழந்து, அதாவது யுத்தத்திலே தோற்று அரசர்களெல்லாம் வந்து விழுகிறார்களே, அதை போல் நாங்களும் தோற்று போய் வந்தோம். ஒரே ஒரு வேறுபாடு, அவர்கள் அம்புக்கு தோற்றார்கள், நாங்கள் குணங்களுக்கு தோற்றிருக்கிறோம். ஆனா கதி ஒன்றேதான். இனி எங்களுக்காக எந்த வழியும் கிடையாது. எங்கிட்ட பணம் இருக்குன்னு இருமாப்போடு இருந்தார்கள், அந்த இருமாப்பு அவர்களுக்கு அழிந்து விட்டது. நாங்களே எங்களை ரட்சித்துக் கொள்ளுகிறோம்னு நாங்கள் இருந்தோம். இனி அது முடியாது, நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று நாங்கள் பெண்களும் புரிந்து கொண்டு விட்டோம். அப்ப அந்த ராஜாக்களுக்கும் எங்களுக்கும் கதி ஒன்றுதான். போற்றியாம் வந்தோம், அதனால் நீ எழுந்திராய் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் கண்ணனை துயில் எழுப்புகிறாள். இது எழுப்பின உடனே கண்ணன் சரின்னு விழித்து பார்க்க வேண்டுமே. அந்த விழித்து பார்ப்பதற்கு அடுத்த பாசுரத்தை ஆண்டாள் பாடுகிறாள். அதன் அர்த்தம் என்ன என்று நாளை பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த பாசுரத்தில் என்ன ராமாயண சரித்திரத்தை நாம் பார்க்கலாம், அது முக்கியமான கருத்து பார்க்கணுமே. அதே இடம் எடுத்துங்கோ. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய். அது ஒரு அர்த்தம் என்ன பார்த்தோம்? வேதத்தாலே அசைக்க முடியாதபடி நிலைநாட்டப்பட்டவர், பெரியவர். வேதத்தால கூட அவரை முழுவதுமாக புரிந்து கொண்டு முடித்து விட முடியாது, அவ்வளவு பெரியவர்.
உலகினில் தோற்றமாய் நின்ன சுடர். ஆனா தான் ஆசைப்பட்டு மக்களுடைய நன்மைக்காக கண்ணுக்கு இலக்காகும்படி எளிமையாக வந்து காட்சியளிக்கிறார். இது ஒரு பொருள் பார்த்தோமா? மற்றொரு பொருளும் இதற்கு உண்டு. அதை பார்த்தோம்னா ராமனோடு அழகான ராமாயண தொடர்பு பார்க்கலாம். ஊற்றமுடையாய் என்ற தன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதில் மிகுந்த ஊற்றமுடையவர். தன்னுடைய பக்தர்களோடு சேர்ந்திருப்பதில் பகவானுக்கு ரொம்ப ஊற்றம் உண்டாம். பெரியாய் அதே சமயத்தில் தன்னுடைய விரோதிகளால் தன்னை ஜெயிக்க முடியாதபடிக்கு பெருமை உடையவராம். ஒரே சமயத்தில் ஒரு எதிரி வந்தால் அவரை ஜெயிக்கவும் முடியணும், ஒரு பக்தர் வந்தால் அவரிடத்துல கனிவாக பேசவும் முடிய வேண்டும் அல்லவா? சில சிங்கம் புலி அதெல்லாம் இருக்கும். அந்த தாய் சிங்கமெல்லாம் என்ன பண்ணும்னால் ஒரு பக்கத்துல யாரான எதிரிகள் வந்தால் அவர்களோடு சண்டை போட்டுட்டே இருக்கும், இன்னொரு பக்கத்தில் தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுத்துட்டே இருக்கும். சண்டை போட்டுட்டே குட்டிகளுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கும் பெண் சிங்கங்கள் எல்லாம். அதை போலத்தான் பகவான் ஒரு புறம் ராவணன் கும்பகர்ணன் எல்லாருடைய சண்டை போட்டுட்டே இருப்பார். அதே சமயத்தில் ஒரு விதுரருக்கோ ஒரு சஞ்சயனுக்கோ ஒரு அக்ரூரருக்கோ யாரோ ஒருத்தருக்கு இந்த பக்கம் அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கிறார். இது பகவானுடைய ஒரு இயல்பு. ஊற்றமுடையாய் பெரியாய், தன்னிடத்தில் யாரு பணிந்து வருகிறார்களோ அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு அன்பு செலுத்தி ரட்சிப்பதில் ரொம்ப ஊற்றமுடையவன். அப்ப அவர்களுக்கு தானே அடங்கி போய்விடுவாராம். தன்னிடத்துல ஒரு பக்தன் இருந்தால் அவர்களுக்கு பகவான் தான் அடங்கி போய்விடுகிறார். ஆனா தனக்கு யாரான விரோதம் பாராட்டி கொண்டு வந்தால் பெரியாய், அவர்களால் ஜெயிக்க முடியாதபடிக்கு பெரியவனாய் பகவான் இருக்கிறார். இது அவர்கிட்ட இருக்கிற ஒரு ரெட்ட வேஷம். இது ரெட்ட வேஷம் தானே சுவாமி. ஒருத்தர்கிட்ட நல்லவனா இருப்பேன், பணிஞ்சு இருப்பேன், இன்னொருத்தர்கிட்ட நான் அவரை விட வெல்ல முடியாதபடிக்கு இருப்பேன் அப்படின்னா இது ரெண்டு பேர்கிட்ட வெவ்வேறு மாதிரி நடக்கிறது தானே. ஆனால் இதை மறைத்து பகவான் பண்ணவே மாட்டாராம். பொதுவாக நாம் எங்கேயான பாரபட்சத்தோடு நடந்துகிறோம், ஒருத்தருக்கு சாதகமாக பண்ணி இன்னொருத்தரை கெடுக்கிறோம்னால் அதை மறைத்து பண்ண பார்ப்போமோ இல்லையோ. பகவான் மறைக்கிறதே கிடையாதான். உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே. இப்ப கண்ணன் பாண்டவர்களுக்கு பக்ஷபாதி, அவர்களுக்குன்னா என்ன வேணாலும் செய்வார். துரியோதனனை தாழ விட்டார், அவனை அழிவுக்கு நோக்கி அழைத்து சென்றது கண்ணன் தானே. இது உலகத்துக்கெல்லாம் தெரியும். அது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு உலகம் அறிந்த ஒரு ரகசியம் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும். ஆனா ரகசியம் ரகசியம்னு பேர் வேணா வச்சுக்கலாம். அது பகவானுடைய பண்பு. என் பக்தர்களிடத்துல நான் அடிபணிஞ்சுதான் போவேன், என் விரோதிகளிடத்தில் நான் ஜெயிக்குமவனாக அவர்களால் எட்ட உண்ணாதபடியாகத்தான் இருப்பேன். ஆனா இதை மறைச்செல்லாம் பண்ண மாட்டேன். எல்லாருக்கும் தெரியும்படிக்கு உலகில் தோற்றமாய் நின்ன சுடர். தான் ஒரு பக்ஷபாதி, தன் பக்தர்களுக்காகத்தான் உழைப்பார், விரோதிகளை அழித்து விடுவார் என்பதை பகவான் மறைப்பதே கிடையாது, வெளிப்படையாக செய்வாராம். சுவாமி நம்மாழ்வார் பாடினார், பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் தன்னிடத்துல பக்தியோடு ஒருத்தர் வந்தால் அவருக்கு ரொம்ப சுலபனா எளிமையானவனா பகவான் நடந்து கொள்வாராம். பிறர்களுக்கு அரிய வித்தகன், எதிரிகள் வந்தால் அவர்களால் அளக்க முடியாதபடிக்கு மிகுந்த பெருமை உடையவராக இருக்கிறார். இது ரெண்டும் பகவான் ஒரே சமயத்துல பண்ணுவாராம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஸ்ரீ ராமாயணத்துல ஒரு அழகான திருஷ்டாந்தம். லக்ஷ்மணன் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு முறை அம்பாலே அடிபட்டு மயங்கி கீழே விழுந்து விடுகிறார். உடனே ராவணனுக்கு ரொம்ப ஆனந்தம். இப்படியே லக்ஷ்மணனுடைய உடலை லங்கைக்கு எடுத்துக்கொண்டு போய் அதை வைத்து என்னமாவது அந்த ராட்சசர்களிடத்திலே கொடுத்து விட வேண்டும், அவர்கள் லக்ஷ்மணனை சிறைபிடித்து வைத்துக் கொண்டு விடுவார்கள் என்று இவனுக்கு எண்ணம். நேர போனார். ராவணன் மிகுந்த பலசாலி, ஒரே ஒரு கையால் கைலாச மலையையே தூக்கினவனாம் ராவணன். அந்த ராவணன் லக்ஷ்மணனுடைய உடல் கீழே கிடக்கிறது, அவர் மயங்கி கிடக்கிறார். அந்த உடலை தூக்கத்துக்காக போறச்சே அவனுக்கு அனாதரம். இது என்ன ஒரு வெறும் உடம்பு, இதை தூக்குறது பெரிய காரியமான்னு இடது கையால பிடிச்சு இப்படி தூக்க பார்த்தானா ராவணன், தூக்கவே முடியல. சரின்னு வலது கையால வச்சு தூக்க பார்த்தான், அதுவும் தூக்க முடியல. ரெண்டு கையால பிடிச்சு தூக்க பார்த்தான், அப்பவும் முடியல. சுத்தி இருக்கிற மற்ற ராட்சசர்களை எல்லாம் அழைத்து எல்லாரும் கும்பலா சேர்ந்து தூக்கி பார்த்தாலாம், அப்போதும் அவர்களால் தூக்க முடியவில்லை. ஏன்னா லக்ஷ்மணன் ஆதிசேஷனுடைய அவதாரம், அவருடைய உடல் பாரத்தை உலகத்தையே அவர் தாங்கி கொண்டிருக்கிறார். அவர் உடல் பாரத்தை இவர்களாலெல்லாம் தூக்கவே முடியவில்லை. அப்ப எல்லாருமே செயலிழந்து போனார்கள், யாராலையும் தூக்க முடியல. இதை ஓரமா நின்று ஹனுமான் பார்த்து கொண்டிருந்தார். இவர்களெல்லாம் தளர்ந்து போய் தூக்க முடியாமல் கை வாங்கினார்களா? ஹனுமான் வேகமா உள்ள வந்தார், இவர்களெல்லாம் பிடிச்சு தள்ளி விட்டார். லக்ஷ்மணன் உடம்ப அப்படியே தூக்கினார், தோள்ல போட்டுண்டார், பறந்து ராமன் கிட்ட கொண்டு போயிட்டார். ராவணனுக்கு புரியவே இல்லை, நான் ஒருத்தனே தூக்க முடிஞ்சிருக்கணும், இடது கையாலேயே தூக்க முடிஞ்சிருக்கணும், என்னால முடியல, இத்தனை ராட்சசர்களால முடியல, ஆனா ஹனுமான் மட்டும் எப்படி தூக்குகிறார்னு அவருக்கு சந்தேகம். அப்ப வால்மீகி சொல்லுகிறார், சத்ருணாம் அப்பிரகம்பியோபி லகுத்வம் அகமத் கபேஹே. இது லக்ஷ்மணனுக்கே இருக்கக்கூடிய ஒரு பண்பாம். லக்ஷ்மணனுக்கே இருந்தா பகவானை பத்தி கேட்கவே வேண்டாமே. லக்ஷ்மணனுடைய உடல் யாரெல்லாம் விரோத மனப்பான்மையோடு அணுகுகிறார்களோ அவர்களால தூக்கவே முடியாதபடிக்கு பாரமா ஆயிடுமா. ஆனா அதுவே பக்தியோடு ஹனுமான் வந்து தூக்க பார்த்தாரே, லகுத்துவ மகமத்து, ஒரு சின்ன குரங்கு வந்தது, ஆனா பக்தியோடு வந்தது. இந்த பக்கம் பெரிய ராவணேஸ்வரன், ராட்சசர்கள் தலைவனான ராவணன் தூக்க பார்த்தாலும் தூக்க முடியல. அப்போ இந்த இடத்தில் லக்ஷ்மணனுடைய உடல் என்பது விரோதிகளுக்கு அப்பாற்பட்டதாகவும் பக்தர்களுக்கு எளியதாகவும் இருந்ததோ இல்லையோ. இது ஒன்றும் அவர் முழிச்சுருந்து பண்ணல, மயக்கமாக இருக்கும் போதே லக்ஷ்மணனுக்கு இந்த தன்மை இருந்ததாம். அப்ப பகவானுக்கு கேட்கவே வேண்டாம். பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன். தன்னிடத்துல பக்தியோடு வந்தால் அவர்களுக்கு எளியவனாக இருக்கிறார். அதே சமயத்தில் விரோத மனப்பான்மையோடு வந்தால் அப்பாற்பட்டவனாய் இருக்கிறார். அதைத்தான் ஆண்டாள் பாடுறா, ஊற்றமுடையாய் பெரியாய். லக்ஷ்மணனுடைய உடல் ஊற்றமுடையது, ஒரு வானரனான ஹனுமார் தூக்க வரும்போது ரொம்ப எளிமையா பணிந்து போய்விட்டது. ஆனா பெரியாய் ராட்சசர்கள் தூக்க வரும்போது தூக்க முடியாத அளவுக்கு பாரமாக இருந்தது. இது ஊற்றமுடையாய் பெரியாய் என்று லக்ஷ்மணன் உடலிலே காட்டினது. பகவானுக்கு இதே குணம், நல்லவர்களிடத்துல பணிந்து போவார், கெட்டவர்களுக்கு அப்பாற்பட்டவராய் இருப்பார். இந்த பக்ஷபாதத்தை மறைப்பதும் கிடையாது. உலகத்தில் அனைவரையும் அறியும்படிக்கு பிரகடனப்படுத்தி விடுவார். இது பகவானுடைய உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே என்று ஆண்டாள் சொல்லக்கூடிய தன்மை. இது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இனி கண்ணன் இந்த பாட்டை கேட்டு எழுந்திருந்தாரா, அடுத்த ஆண்டாள் என்ன பாடுகிறாள் என்பதை அடுத்த பாசுரத்திலே பார்க்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாத்தாதேபால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசல் கண் ஆத்தாது வந்தொன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பாவாய்.